கோவையில் முதன்முறையாக பிரம்மாண்டமான அவதார் உலகிற்கு உங்களை அழைத்துச் செல்ல ட்ரைமேக்ஸ் ஈவென்ட் சார்பாக கிட்ஸ் அண்ட் ஃபேமிலி ஷாப்பிங் எக்ஸ்போ 5 நாட்கள் நடைபெறுகிறது. கோவை போத்தனூர் பகுதியில் உள்ள PVG மஹாலில் செப்டம்பர் 28ஆம் தேதி சனிக்கிழமை முதல் அக்டோபர் 2ஆம் தேதி புதன்கிழமை வரை 5 நாட்கள் நடைபெறும் இக்கண்காட்சியை ட்ரைமேக்ஸ் ஈவென்ட் நடத்துகிறது. மேலும் இதில் குழந்தைகள் மற்றும் குடும்பத்தினருக்கான ஷாப்பிங் எக்ஸ்போ மிக பிரம்மாண்டமாக துவக்கப்பட்டுள்ளது. இதில் சிறப்பு விருந்தினராக கோவை குறிச்சி பகுதி கழக செயலாளர் மற்றும் திட்டக்குழு உறுப்பினர் SA Kader மற்றும் ஈவென்ட் உரிமையாளர் இம்ரான் மற்றும் பலர் கலந்து கொண்டு கண்காட்சியை ரிப்பன் வெட்டி துவக்கி வைத்தனர். இது குறித்து ட்ரைமேக்ஸ் ஈவென்ட் இம்ரான் கூறுகையில், தமிழ்நாட்டில் 13 வருடங்களுக்கு மேலாக ட்ரைமேக்ஸ் ஈவென்ட் நடத்தி வருகிறோம். இதில் கோவையில் 21வது முறையாக இந்த எக்ஸ்போ நடைபெறுகிறது. கோவையில் முதன்முறையாக இந்த ஆண்டு அவதார் உலகம் பிரம்மாண்டமாக துவக்கியுள்ளோம். மேலும் 100க்கும் மேற்பட்ட அரங்குகளில் பொதுமக்கள் குடும்பத்துடன் கண்டுகளிக்க show world, Columbus ride, Komal ride, PS5 games, VR 3D and 9D, ball pool, water games, balloon games இதை தவிர வருகை புரியும் அனைத்து குடும்பங்களுக்கும் இன்னொரு மதிப்புள்ள இலவசங்கள் காத்திருக்கின்றன. மற்றும் வண்ண மீன்கள், மெஹந்தி, மேஜிக் ஷோ, டாட்டூ, பேய் வீடு, 3D show அனைத்தும் 6 வயது குழந்தைகள், 6 வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு இலவசம் என்றார். இதை தவிர குழந்தைகளுக்கு போட்டிகளும் நடைபெறவுள்ளது. அனைவரும் வந்து கண்டுகளித்து எங்களுக்கு ஆதரவு தாருங்கள் என்று தெரிவித்தார். இந்த 5 நாட்களும் காலை 10 மணி முதல் இரவு 9:30 மணி வரை நடைபெறும் என்றும் தெரிவித்தார். இதில் மருத்துவ அணி அமைப்பாளர் வைத்தியர் சக்திவேல், குறிச்சி பகுதி இளைஞரணி அக்பர் அலி மற்றும் திராஜுதீன் அன்வர் கலந்து கொண்டனர்.
வணக்கம். விடுமுறை நாளில் சிறந்த ஒரு இதாக பொழுதுபோக்காக இருக்கும். இங்கே சிறப்பாக இந்த ஏற்பாடு பொழுதுபோக்கு ஸ்தாபனத்தை உருவாக்கிய இந்த நிறுவனத்தினருக்கு எனது உளங்கனிந்த நன்றிகள். இந்த 4 நாளே இங்கேயே கழியக்கூடிய அளவுக்கு எல்லா ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அனைவரும் வந்து இதில் பங்கெடுத்து கொள்ள வேண்டுமாய் கேட்டுக்கொள்கின்றேன்.
வணக்கங்க, என் பேர் இம்ரான். நம்ம கம்பெனி பேர் வந்து ட்ரைமேக்ஸ். ஆக்சுவலாக பாஸ்ட் 12 வருஷமாக நாங்கள் 16 ஈவெண்ட் கோயம்புத்தூர்லேயே நடத்தியிருக்கோம். இது எங்களை 17வது எக்ஸ்போ போத்தனூரில் ஃபஸ்ட் டைம் பண்ணுறோம். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம எக்ஸ்போவோட பேர் வந்து கிட்ஸ் அண்ட் ஃபேமிலி ஷாப்பிங் எக்ஸ்போ. உள்ள அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணியிருக்கோம். எலக்ட்ரானிக்ஸ், ஃபர்னிச்சர்ஸ், ஹோம் அப்ளைன்சஸ் எல்லாமே 70% டிஸ்கவுண்ட், தீபாவளி பேஸ்டு ஒரு டிஸ்கவுண்ட் ஆஃபரும் உள்ளே கொடுத்துருக்கோம். இது இல்லாமல் இந்த கான்செப்டோட இந்த எக்ஸ்போவோட மெயின் தீமே பார்த்தீங்கன்னா அவதார் எக்ஸ்போ, அவதார் உலகம்னு சொல்லிட்டு இது வரைக்கும் நீங்கள் கோயம்புத்தூரில் யாருமே செட்டிங்ஸ் பண்ணல. ஒரு கிட்டத்தட்ட ஒரு 100 அடி ஷெட்டில் வந்து நம்ம அவதார் உலகம் வந்து தனியாக செப்பரேட்டாக செட் பண்ணியிருக்கோம். இது இல்லாமல் ஒரு 40 கேம்ஸு, குழந்தைங்க பெரியவங்க எல்லாம் விளாட்ற மாதிரி ஒரு 40 கேம்ஸு. இது இல்லாமல் ஒரு ஃபேமிலிக்கு ஒரு 300 ரூபா மதிப்புள்ள ஃப்ரீயும் இருக்குது. குழந்தைங்களுக்கு பேய் வீடு 3D show, பெரியவங்களுக்கு மீன், டேட்டு, மெஹந்தி, மேஜிக் ஷோ, இது எல்லாமே ஃப்ரீயாகவும் இருக்குது. ஸோ எல்லாமே ஃபேமிலியோடு வந்து விசிட் பண்ணுங்கள். இன்றைக்கி ஃபஸ்ட்டு டோட்டலாக 4 டேஸ் இருக்கும். 2ஆம் தேதி வரைக்கும் ஈவெண்ட் இருக்குது. எல்லாம் ஃபேமிலியோடு வந்து விசிட் பண்ணுங்கள்.